எல்லாருக்கும் வணக்கங்க. Coimbatore பிரஸ் நான் பார்க்கறது தான் முதல் தடவை. மதுரை, சென்னை, திருச்சி எல்லாம் போயிருந்தா கூட கோவை ஊடக நண்பர்களை முதல் முறையாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா தீபாவளி கொண்டாடுங்க. திராவிட மாடல் ஆட்சியில தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு யாரும் நினைச்சாங்க, நல்லாவே கொண்டாடுங்க. இன்றைய ஊடக நண்பர்கள் சந்திப்பு தேசம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியும் அரசாங்கமும் எடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி மீடியா பிரீஃப்காக தான் இந்த ப்ரோக்ராம். 1875ல பிறந்தவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். அக்டோபர் 31ஆம் தேதி பிறந்தாரு. அவருக்கு 150 ஆண்டுகள் ஆகிறது. சர்தார் 150 அப்படிங்கிற பேர்ல நாடு முழுக்க அதற்கென்று நிகழ்ச்சிகள் எப்படியெல்லாம் நடக்கணும் என்பதை பற்றி பாரதிய ஜனதா கட்சியிலும் அரசாங்கத்திலும் அதற்காக திட்டமிட்டு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பா சர்தார் பட்டேல் அவர்கள் குஜராத் மாநிலத்துல பிறந்தவர். அவர் ஒரு வழக்கறிஞர். லண்டன்ல போய் பேரிஸ்டர் படிச்சுலாம் வந்தாரு. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று பெயர் பெற்றவர். மகாத்மா காந்தி தலைமையில பர்தோலி அப்படிங்கிற இடத்துல நடந்த அந்த சத்தியாகிரகத்துக்கு அப்புறம் தான் அவர் அகில இந்திய புகழ் பெற்று மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்தார். ஒரு காலகட்டத்துல ஜவஹர்லால் நேருவுக்கு இணையான நிகரான ஒரு தலைவராக, பிரதமர் பதவிக்கு கூட பொருத்தமான நபராக பேசப்பட்டவர் சர்தார் பட்டேல். சர்தார் பட்டேலுடைய பிறந்த தினத்தை 150வது விழாவை பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடுகிறது. அவர் காங்கிரஸ்ல இருந்தா கூட இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில சர்தாருடைய 150வது விழாவை கொண்டாடுறதுக்கு இது வரைக்கும் எந்த முயற்சியும் அவங்க காங்கிரஸ் இது வரைக்கும் செய்யல. அதை பத்தின டிஸ்கஷன் கூட இல்ல. அவங்களுக்கு நினைவு இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் bjp அதை செய்கிறது. சுதந்திர போராட்டத்துல, நேஷன் பில்டிங்ல நாட்டை விடுதலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்ட தலைவர்கள், தியாகம் செய்தவர்கள், அர்ப்பணிப்பு மனப்பான்மை இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அது மகாத்மா காந்தி, சர்தார் பட்டேல், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், லால் பகதூர் சாஸ்திரி, தமிழ்நாட்டில் நம்ம ஐயா காமராஜர், இப்படிப்பட்ட பெரிய தலைவர்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மரியாதை செய்கிறோம், அவர்களது நினைவை போற்றுகிறோம். குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை பற்றி பேசுகிறார். பட்டேல் ரொம்ப யுனிக் பர்சன், யுனிக் லீடர். அவர் இல்லைன்னா இந்தியான்னு ஒரு தேசம்.